நான் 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 நானே பிடிச்சிக்கிறேன், நானே பிடிச்சிக்கிறேன். ம், இறங்கு.
ஏமா நீ கொள்ளுக்காயா இருக்கிற? நல்ல விளச்சல் கம்மியா போச்சு. ஆ சரி, யாரு யாரு
ஏங்க இன்னைக்கு வேலைக்கு போனீங்களா? சரி சரி, வா
அருவாள் பிரச்சனை என்ன கையில் பிடிக்கிறதுக்கு?
வா வா. ம் ம் சஞ்சி வீட்டில் இருக்கிறோம்.
நல்லா கலந்துருக்கிற பக்கம் இருக்கலாம். ஆ கரு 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 கருன்னு இருக்குது அருவு.
ஆ, இந்த பொடியிலையா எடுத்துக்கலாம்.
ஆ இந்த படியிலே எடுத்துக்கலாம்.
ஆ சரியாயா.
இதுதான் அருகம்புல். அருகம்புல் இப்படித்தான் இருக்கும். சிவப்பு அருகம்புல், பச்சை அருகம்புல் இருக்குது.
ம்
இதுதான் பச்சை அருகம்புல்.
ஆ, தண்ணி இதில் தான் வரும். ம் ம் அது திரும்ப.
நேரம் இருக்கண்ணே அருகண்ணே.
ஆ சரியாயா. ஒரு பாப்பா, அது பிடிச்சிக்கோ.
நல்லா பசை பச்சை பசையான இருக்கிற அருகம்புல்லை பார்த்தா இருக்கணும். அதுதான் சாறு வரும்.
ஆ சரியாயா. ம், நான் அறுத்துட்டு வந்து தந்துடுறேன். அப்படி அரிப்பியா மூடு.
கம்முனு சாமி. பாப்பா அருகம்புள்ளையே பார்த்தாரு, புளியாம்பளுக்கு அறுத்துப்படாத.
ஐயா. ஆ ஆ
நல்லா அருகம்புள்ளையே பார்த்தா இருக்கணும்.
ஆ சரி போதும் வாயா போகலாம்.
போதுமா?
ஆ
சரி போதும்,
பாப்பா வா போகலாம்.
ஆ போ.
ஆ தட்டையங்க தட்டைய.
சத்தம் அங்கே இருக்கு.
ஆ
கொண்டா கொண்டா நானும் கொண்டு வரேன்.
ம்
கொண்டா ஐயா வந்து கொண்டா கொண்டா.
ம்
ம்
போலாம் போங்க
ஆ
நான் அவ கொண்டு வரேன்.
ம் சரி சரி கொண்டு வா.
போங்க போங்க,
போ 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 போகலாம், நேரம் ஆகுது.
அம்மா ஐ காட்டா
ம் ஆ
இது கொண்டு
ஆ சரி சரி வர.
பார்த்து போ.
பொலி பொலி அதெல்லாம் வாய்க்கால் போ. ம் ம் சஞ்சி வந்துட்டாங்க.
அம்மா காய் அத்தை
ம் வந்து மேலே ஏறுங்க, அப்படி ஏறுங்க.
ம்
போ. இல்லை இதில் போ சாமி, இதில் வா.
ஐயோ
ம் ம்
கை காட்டு கை கை
ம்
கல் பார்த்தா வா.
புலந்துடாத.
ஒரு நேரம் கோரப்பல்லு இருக்குது, பார்த்து பொறுக்கு.
ஆ சரியாயா.
யாமா மா குட்டி தண்ணி
ம்
போதும் மாமா, இதே அதிகமாக தித்திப்பு வரும். போதும்.
சுத்தமாக பொறிக்காச்சு, கொட்டி அலாசிக்கலாம். விடு சாமி, நேரம் ஆகுது. போட எடுமா,
நன்னூத்து
ஒன்றில் போட்டு இடிச்சு எடுத்துக்கலாம். பிரியா அந்த வளைக்கி கொண்டா.
ஆ சரியாயா.
போடு போடு.
இந்தாயா தண்ணி தெளிச்சுக்காயா.
ஆ ஆ போடு.
தண்ணிதா தண்ணிதா
போய் அந்த கல்லை எடுதாயா. ம் போடு.
இரு. ம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற்றி ஆட்டிக்கலாம். இருக்கட்டும் போதும், அப்புறம் ஊற்றிக்கலாம். பாப்பா
ஆயா.
மஞ்சு பாச்சி கொண்டா எடுத்துட்டா.
ஆ சரி ஆயா. இந்தாயா.
ம் துணி கொண்டாந்து போதும். நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் சக்கை தள்ளி போட்டு வரேன்.
அருகம்புல் ஜூஸ் ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
உங்களை கிளாஸ் கொண்டா, கப்பு கொண்டா.
குடிங்கண்ணே.
ஐயா ரூம்ல ஜூஸ் ரெடி. சூப்பரா இருக்குது ஐயா.
நல்லா இருக்குதும்மா.
ஆ நல்லா இருக்குதா?
ஐயா நல்லா இருக்குதாயா? அருகம்புல் ஜூஸ் நல்லா இருக்குதாயா?
சரி,
ஐயா சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம் சூப்பர்.
மூக்கு
குடி.
நீ கொஞ்சம் ஊற்றி குடி.
நான் ஊற்றிட்டேன், மறுபடியும் ஊற்றிட்டேன் ஐயா.
ஆ ஆ
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி அருகம்புல் சூசி குடிச்சா வவுத்து புண்ணு ஆறு, உடம்புக்கு நல்லது, கண்ணு வரைக்கும் நல்லா கிடைக்கும், உடம்புல சூடு இருந்தால் குறைக்கும், தோல் நோவு இருக்கிறவங்களுக்கு அது குணமாக்கும். அருகம்புல் ஜூஸில் ஆயிரத்தெட்டு நன்மை இருக்குது. இந்த மாதிரி அருகம்புல் கிடைச்சா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நான் இன்னும் இன்னும் குடிக்கிறேன் பாருதா.
கேட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ.
கசக்கல தொவுக்கல அருமையாக இருக்குது.
ஆ சாமி, இந்த பக்கம் போதுமா உனக்கு? சரிப்பா.